அன்பர்களுக்கும் வணக்கம். சிங்கப்பூரில் இருக்கும் அன்பர்களுக்கும் மலேசியாவில் இருக்கும் அன்பர்களுக்கும் பஞ்சபூத தத்துவ பயிற்சி மைய சார்பாக இங்கிருந்து நாங்கள் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு வாசியோகத்திலே ஒரு பகுதியான மூச்சு பயிற்சியிலிருந்து அதை மூச்சை வச்சு என்ன ஒரு விசேஷங்க காலங்கள் செய்யலாம் அப்படிங்கிற சற்சங்கம் ஏற்கனவே பயிற்சி பெற்றவங்க அல்லது வேறு கிளாஸ் நடத்தினவங்க இல்லை வேறு கிளாஸை தெரிஞ்சுக்கிட்டவங்க அனைவருமே இந்த கலைகளை பயன்படலாம். அனைவருமே இந்த சற்சங்கத்தில் கலந்து கொள்ளலாம். கேள்வி கேட்பதும் பதில் சொல்வதும் அதை நிரூபித்து காட்டுவதும் போல நாங்கள் நடந்து கொள்வோம். ஆகவே இந்த ஜூலை மாதம் பத்தொம்போதாம் தேதி நாங்கள் இந்தியாவிலேருந்து புறப்படுறோம். நாங்கள் குறைஞ்சபட்சம் அங்கே வந்து அஞ்சு நாள் அங்கே தங்குவோம். பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அப்படின்னு தங்குவோம். அந்த காலகட்டங்களிலே நாங்கள் இரண்டு நாள் கிளாஸ் நடத்துவோம். ஒன்று வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையா இல்லை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா அப்படிங்கிறத இன்னும் உங்களுக்கு அங்கே தெரியப்படுத்திடுவாங்க. இந்த கலையை பயன்படுத்தி மட்டுமல்ல, இது மூலியமாக சில விசேஷ காலங்கள் நடத்தப்படும். ஒன்று, இப்போ இந்த சமயங்களிலே இன்று ஒன்று உங்களுக்கு கூறிக்கொள்கிறோம். காய்ச்சல், மண்டவலி, தொண்டை கரகரப்பு அல்லது ஒரு விதமான தலைவலி ஏற்படுறது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் சளி பிடிக்கிறது. இதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் புதுசாக வாட்ரு தண்ணி குடிச்சிட்டீங்க, கூலிங் சாப்பிட்டீங்க, மழையில் நனைஞ்சிட்டேன் அப்படிங்கிற தத்துவமெல்லாம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எந்திரிக்கும் போது அந்த எந்திரிச்ச காலையில் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, தேய்பிற வியாழக்கிழமை, சனிக்கிழமை இந்த நாட்களில் காலையில் அதிகாலை எந்திரிக்கும் போது வலது சுவாசம் ஓடுதான்னு பார்க்கணும். வலதுனா இந்த வலது சுவாசம் ஓடுதான்னு பார்க்கணும். வலது சுவாசம் ஓடுறது பார்த்துட்டு தான் நீங்கள் எந்திரிச்சா விசேஷ காலங்கள். அதே போல் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வளர்புற வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களிலே நீங்கள் அதிகாலையில் எந்திரிக்கும் பொழுது இடது சுவாசம் ஓடுதான்னு பார்க்கணும். அப்படி பார்த்து நடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அன்னாடு சில சம்பவங்கள் நடக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கும். இது போக கண்டிப்பாக வந்து ஒரு மனிதனுக்கு காய்ச்சல் ஒன்று வருதுன்னா காலையிலேயே அறிவுரை காட்டாமல் முன்னாடி எச்சரிக்கை பண்ணாமல் இருக்காது. காய்ச்சல் வரப்போதுன்னா மூக்கு சளி பிடிக்கும். மூக்கு சளி பிடிக்கிற போது தொண்டை வந்து லேசாக அரிக்க ஆரம்பிக்கும். அப்பயே நீங்கள் நாடியை மாற்றி ஓட்டிட்டா போதும். பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த விரல் பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு மேடுமும் மூணு பள்ளம் இருக்கு பார்த்தீங்களா. இதே ஏழு நாட்கள். இந்த ஏழு நாட்களிலே இது ஞாயிற்றுக்கிழமை, இது செவ்வாய்க்கிழமை, இது தேய்பிறை வியாழக்கிழமை, இது வந்து சனிக்கிழமை. இந்த நாட்களிலே எந்திரிக்கும் போது இயற்கையிலே நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்கு அந்தந்த நாளுக்கு நாடி கரெக்டாக ஓடும். நீங்கள் பார்த்து எந்திரிச்சா போதும். இல்லாட்டினா நாடியை மாற்றி எந்திரிச்சிங்கன்னா அதுக்குரிய தண்டனைகளும் அதுக்கு ஒரு உடம்பு உபத்திரங்களும் ஏற்படும். உங்களுக்கு அடுத்த யூடியூப்பில் பார்க்கலாமா? நன்றி. வாசியில் வசி.